நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு, நீங்கள் என்ன வாழ்க்கை முறையை வாழணும்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எந்த அனுபவங்களை பெற வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, நீங்கள் எதை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, இந்த 3 விஷயத்துக்கும் தேவையான அளவு பணம் இருக்குது அப்படின்னா உங்களால் நீங்கள் அடுத்த உயர்நிலைக்கு அடைய முடியும், ஆன்ம முன்னேற்றம் அடைய முடியும். நம்ம இதுக்குள்ளேயே போராடிக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய பெரும்பாலான போராட்டங்கள் நம்முடைய புத்திசாலித்தனம், நம்முடைய புத்தி கூர்மை, நம்முடைய அறிவு, நம்மளுடைய அறிவுத்திறன், நம்முடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பார்க்குற அத்தனை விஷயங்களையுமே நம்ம இந்த வெறும் போராட்டத்திற்கே நம்ம செலவு செய்து கொண்டிருந்தால், நம்முடைய ஆற்றலை முழுவதையுமே இந்த போராட்டத்துக்கே நம்ம செலவு பண்ணி கொண்டிருந்தால், நம்ம என்னைக்கு செல்வ செழிப்பான நிலையை அடைவது? இந்த போராட்டம் நடப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணம் தான். முதல்ல அதை தூக்கி போட்டுருங்க. இது ஒரு சரியான நம்பிக்கையோ, சரியான எண்ணமோ, உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணமோ, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தர்மமோ இது கிடையாது. செழிப்பு என்பது உங்களுடைய ஒரு கடமை. நீங்கள் செல்வ செழிப்பான ஒரு நிலையை அடையிறது, உங்களுக்கு தேவையான பணத்தை உருவாக்கிக்கிற அந்த நிலையை அடைவது உங்களுடைய ஒரு கடமை, உங்களுடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி.